சொன்ன கதை இல்ல, கேட்ட கதை இல்ல, இந்த கதை போல வேறேதையா.
நான் தான் உங்களோட அச்சு. என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
வாங்க மூர்த்தி. சொல்லுங்க டாக்டர், என்ன எதுக்கு இங்கே வர சொன்னீங்க? இல்லை மூர்த்தி, உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும், முக்கியமாக ஒரு விஷயம் கேட்கணும், அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டேன். எதுவாக இருந்தாலும் வீட்லேயே சொல்லியிருக்கலாமே டாக்டர். இல்லைப்பா, இது அங்கே பேச வேண்டிய விஷயம் இல்லை, அதுக்கு தான் உன்னை தனியாக கூப்பிட்டு வந்தேன். சரி, உங்கள் ஒய்ஃப் கிட்ட நீங்கள் நல்லா பேசுவீங்களா? உங்கள் ஒய்ஃப் எப்படி? நல்லா பேசுவேன் டாக்டர். ஏன் டாக்டர் கேட்குறீங்க? இல்லை, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான். சரி, உங்கள் வீட்டில் எதுவும் பிரச்சனையா? ஏன் டாக்டர், அப்படிலாம் இல்லையே டாக்டர். இல்லைப்பா, எதுவாக இருந்தாலும் சொல்லு. இல்லை டாக்டர், நீங்கள் எதுக்காண்டி கேட்குறீங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சொல்லுவேன். உங்கள் ஒய்ஃப்க்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, அதுக்காண்டி தான் கேட்டேன். என்ன டாக்டர் சொல்கிறீங்க? ஆமாப்பா, நீங்கள் சொல்ல போகிற விஷயத்தில் தான் உங்கள் ஒய்ஃபோட உயிரே அடங்கியிருக்கு. என்ன ஏதுன்னு அப்போ தான் நான் தெரிஞ்சுக்க முடியும். இல்லை டாக்டர், எங்கள் வீட்டில் 7 மாதத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரச்சனை. அதில் ராசாத்தியை நான் ரொம்ப திட்டிட்டேன். அதுலேருந்து தான் நாங்கள் அவ்வளோக்கா பேசிக்க மாட்டோம். பேசிக்க மாட்டோம்னா பேசுவோம், ரொம்ப பேச மாட்டேன் நான். அதுலேருந்து நாங்கள் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன் அந்த பிரச்சனையில் எதுவும் உங்கள் ஒய்ஃப்க்கு சம்மந்தம் இருக்கா? ஏன் டாக்டர் கேட்குறீங்க? சொல்லுப்பா, விஷயம் இருக்குது, அதனால தான் கேட்குறேன். டாக்டர், அது வந்து போகலாமாம்மா?
ம், போகலாங்க.
ஒரு வழியாக கோயிலுக்கு வந்துட்டோம்மா.
ஆமாங்க நீ நல்ல வேலை மழைக்கு முன்னாடியே வந்துட்டோம். பாருங்க எவ்வளோ மழை பெய்யுதுன்னு.
எதுவா போமா?
கடவுளே, எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் கை கால் சுகத்தை கொடுக்கணும் ஐயா.
சீக்கிரமாக ராசாத்திக்கு சரியாயிடணும்ப்பா. அண்ணி வாங்க, அங்கிட்டு போய் உட்காரலாம்.
ம், சரிம்மா.
அம்மா, அம்மா வாங்கம்மா, எப்படிம்மா இருக்கீங்க?
யாருக்கு யார் அம்மா?
அம்மா,
உன் வாயால் என்னை அப்படி கூப்பிடாத.
அத்தை.
இந்தாம்மா, இவனே என் மகன் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ அப்புறம் எப்படி எனக்கு மருமகளா வருவ?
அத்தை, நாங்கள் பண்ணது தப்பு தான் அத்தை, இல்லைன்னு சொல்ல, எங்களை மன்னிச்சிடுங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை, புரிஞ்சுக்கோங்க அத்தை.
அண்ணி பாவம் அண்ணி.
ராணி, வீட்டுக்கு போலாமா?
அண்ணி நான் சொல்கிறத கேளுங்க அண்ணி, பாவம் அண்ணி.
நான் போலாமான்னு கேட்கல, போலான்னு தான் சொன்னேன், வா.
அண்ணி பிள்ளைங்க பாவம் அண்ணி.
நான் வீட்டுக்கு போறேன், நீ வந்தா வா, வராட்டி போ.
அண்ணி.
அத்தை நீங்களாவது புரிஞ்சுக்கோங்க அத்தை, ப்ளீஸ் தான்.
இங்கே பாருங்க, இப்போ இதை பற்றி பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. அண்ணி வேற கோச்சிட்டு போயிட்டாங்க.
அம்மா, நீங்களாவது அத்தைக்கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கம்மா.
இப்போதைக்கு உங்கள் ரெண்டு பேத்துக்கு ஒன்றே ஒன்று தான் நான் சொல்லுவேன். குழந்தை பிறக்கிற வரைக்கும் ரெண்டு பேரும் கொஞ்சம் பொறுமையாகவும் அமைதியாகவும் இருங்க.
ம் சரிங்க அத்தை.
அன்னிக்கு உங்கள் மேலே இருக்க கோவம் குறையட்டும், புரியுதா?
அம்மா, நீங்களாவது இங்கே இருங்கம்மா.
புரிஞ்சுக்கோங்க, என்னால் இங்கே இருக்க முடியாது. ரெண்டு பேரும் இந்த ஃபங்க்ஷனை நல்லபடியாக சந்தோஷமாக நடத்துங்க, சரியா? எங்களோட ஆசீர்வாதம் எப்பயும் உங்களுக்கு இருக்கும், புரியுதாம்மா? இந்த மாதிரி நேரத்தில் அழுகக்கூடாது, ஓகேவா? சந்தோஷமாக இருக்கணும். இந்தாடா, இது நம்ம வீட்டு சார்பாக அவள் கையில் முதல்ல வளையல போட சொல்லு, சரியா? அதுவும் நல்ல தீர்க்க சுமங்கலியாக வாழ்ந்திருப்பாங்கல்ல, பெரியவங்க கையில் கொடுத்து போட சொல்லு, ஃபஸ்ட்டு போட சொல்லு, சரியா?
ம் புரியுது அத்தை.
அம்மா, எங்களுக்கு இதெல்லாம் வேணாம்மா. உங்களோட பாசமும் ஆசீர்வாதம் மட்டும் போதும்மா.
இல்லைம்மா, இது குடும்ப வழக்கம். இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் நம்ம வீட்டில் இல்லையா, அதனால் எங்களால் வந்து பண்ண முடியாது. அதனால தான் நம்ம குடும்ப சார்பாக நான் வந்து கொடுக்குறேன் இந்த வளையலை. மறக்காமல் இந்த வளையலை போட்டுக்கோங்க, சரியா?
தெய்வான, அத்தை சொன்னா கேளு.
ஆமாண்டா, அப்படியே நாங்கள் சொல்கிறது எல்லாத்தையும் கேட்டுட்ட பாரு, இவளை கேட்க சொல்கிறதுக்கு.
அத்தை அது இல்லத்த.
சரி சரி, அண்ணி தேடுவாங்க, நான் போயிட்டு வரேன். நம்ம எப்பயும் பார்ப்போம்ல, அந்த இடத்துல சந்திப்போம், சரியா?
ஏங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
ஏண்டி?
அத்தையும் அம்மாவையும் பார்த்துட்டோம்ல வளகாப்பு போகிறதுக்கு முன்னாடி, ஏன் அதாங்க.
ஓ சரிம்மா, சரி வா போகலாம், டைம் ஆயிடுச்சு.
அங்கே உட்காந்துருக்கிறது அத்தை தானே? சரி போய் என்னன்னு கேட்போம். ஆன்ட்டி. சொல்லுமா கண்ணு. ஏன் என்னாச்சு அழுகுறீங்க? அது ஒன்றும் இல்லைம்மா, கண்ணில் தூசி விழுந்துருச்சு, அதான் வேற ஒன்றும் இல்லை. நான் வேணா எடுத்து விடட்டா உங்களுக்கு? இல்லைம்மா தங்கம், எடுத்துட்டேன் எடுத்துட்டேன், சரியா போச்சு. உட்காருமா. நீங்கள் போய் தானே சொல்கிறீங்க, நீங்கள் அழுதுட்டு தான் இருந்தீங்க, நான் பார்த்துட்டு தான் வந்தேன் அங்கேருந்து. அப்படியா? நான் அழுதேனா? ம் ஆமாம், நீங்கள் தான் அழுதீங்க. நாங்கள் நிற்கும் போது நீங்கள் அழுதுட்டு தான் இருந்தீங்க, அதனால தான் பக்கத்தில் வந்து என்னன்னு கேட்க வந்தேன். நல்லா பேசுறியம்மா, உன் பேர் என்ன? என் பேர் வள்ளி. ஆனால் எல்லாரும் என்னை சின்ன பொண்ணுன்னு தான் கூப்பிடுவாங்க. ஏம்மா, அதான் அழகு போல பேர் இருக்குல்ல வள்ளின்னு, அப்புறம் என்னம்மா? ஆமாம், ஆனால் எல்லாரும் நான் ஹைட்டாக இருக்கேனா அதை கேலி பண்ணி சிரிப்பாங்க. அப்புறம் வந்து அதுக்கு ஆப்போசிட்டாக சின்ன பொண்ணுன்னு சொல்லி வம்பிழுப்பாங்க. அதனால் என் பேர் எல்லாரும் கூப்பிட்டுட்டே கடைசியில் என்னை சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி விடு தங்கம், அழகாக தான் இருக்குது. சின்ன பொண்ணுனாலும் அழகாக தான் இருக்குது, அழகு போல தான் இருக்க நீ. Thanks aunty. வெளியூர்லேருந்து வந்திருக்கியா? இல்லை ஆண்டி, இந்த ஊர் தான். அப்புறம் ஏன் இங்கிலீஷில் ஆன்ட்டின்னு கூப்பிட்டுட்டு இருக்க? அழகா அத்தைன்னு கூப்பிடு. என்னது அத்தையா? உண்மையிலே நீங்கள் எனக்கு அத்தை தான், இருந்தாலும் பயமாக இருக்கே.
இல்லை, உங்களை எப்படி நான் கூப்பிடுறது? அதான். அதுக்கு என்னம்மா, நீ இந்த ஊர்க்கார பொண்ணு தானே? நம்ம ஊர்க்கார பிள்ளையெல்லாம் அத்தைன்னு தான் கூப்பிடுவாளுக. நீ என்ன புதுசாக ஆன்ட்டின்னுக்கிட்டு இருக்க? சரிங்க அத்தை, இனிமேல் அப்படியே கூப்பிட்றேன். ம், அப்படியே கூப்பிடு தங்கம், இதான் நல்லா இருக்கு. ஆன்ட்டின்றது நல்லாவா இருக்கு? அப்பாடா, எப்படியோ அத்தைன்னு கூப்பிட்ற அளவுக்கு வந்துட்டோம். இதை போய் நான் மால்ட்ட சொல்லணும். சொன்னால் அப்படியே வானத்துக்கு பூமிக்கும் குதிப்பாப்ல. நம்ம மோகனுக்கு ஏற்ற ஜோடி தான் நினைக்கிறேன். அந்த கடவுள் தான் அருள் புரியணும். கடவுளே, நான் இப்படி நினைக்கிறேன், நீ எப்படி நினைக்கிறியோ தெரியலையே. பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு இந்த பிள்ளை, நல்லா பேசுது. சொல்லுங்க அத்தை, உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க. அது ஒன்றும் இல்லைம்மா, என் மூத்த மகனுக்கு குழந்த இல்லை, என் மருமக வேற உடம்பு முடியாமல் இருக்காளேன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்தேன், மனசு கஷ்டமாக இருக்குன்னு. இங்கே வந்து பார்த்தா என் ரெண்டாவது மகன் ஓடி போய் எனக்கு சொல்லாமல் கல்யாணம் பண்ணவேன் 5வது மாதம் வளகாப்பா என் பொண்டாட்டிக்கு போட்டுட்ருக்கேன். அதை நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எதையுமே என்னால் பார்க்க முடியலையே, அதிர்ஷ்டம் கெட்டவளாக இருக்கேம்மா, வேற ஒன்றும் இல்லைம்மா. ஏன் அத்தை, அதான் இங்கே தானே வளகாப்பு போடுறாங்க. சரி, பக்கத்தில் நிற்க முடியலனாலும் தூரத்தில் நின்று பார்த்து வாழ்த்திட்டு வர வேண்டியதானே நீங்கள்? அது எப்படிம்மா முடியும்? என் குடும்பத்துக்கு துரோகம் பண்ணவனை எப்படிம்மா நான் மன்னிக்க முடியும்? ஏன் சொல்லு.
நீங்கள் இப்போ சொல்ல போகிற உண்மையில தான் உங்கள் ஒய்ஃபையும் உங்கள் குழந்தையும் காப்பாற்ற முடியும். பரவாயில்லையா? என்ன டாக்டர் சொல்கிறீங்க? என் பொண்டாட்டி மாசமாக இருக்காளா? ஆமாப்பா, அவங்க 2 மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. நீ இப்போ சொல்ல போகிற விஷயத்துல தான் நான் அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு எனக்கே தெரியும். ஏன்னா அவங்க எதை நினச்சி ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க, என்ன விஷயம்னு எனக்கே தெரியல. நீ சொன்னாதான் அது இதனால தான் அப்படின்னு நான் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண முடியும். ம், கண்டிப்பாக சொல்கிறேன் டாக்டர்.
அண்ணி அண்ணி அண்ணி.
என்னடி?
எப்போ பார்த்தாலும் அவனவே திட்டிட்டு இருக்காதீங்க அண்ணி. அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? அன்னைக்கு கல்யாணம் பண்ணதுக்கு அவன் காரணம் இல்லை.
என்னடி சொல்கிற? அப்புறம் யார் காரணம்? அவன் தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்தான்.
கல்யாணம் பண்ணது வேணா அவனா இருக்கலாம், ஆனால் அது நடந்ததுக்கு காரணம் நான் தான், நான் தான், நான் தான்.
என்னடி சொல்கிற?
ஆமாம், உங்களுக்கு தெரியாத ரகசியம் நிறையா இருக்குது.
என்ன ரகசியம் அப்படி?
அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா.